mayilosai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பொது அறிவு சம்பந்தமான question answers நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு question சொன்ன பிறகு ஒரு 10 செகண்ட்ஸ் டைம் ஓடும். அதுல எத்தனாவது செகண்ட்ல நீங்க ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Question number 1. பயிர்களுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் எதில் உள்ளன? Question number 2. British House of காமன்ஸுக்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் இந்தியர் யார்? Question number 3. பின்வருவனவற்றில் எதை தடுப்பூசியால் தடுக்க முடியாது? Question number 4. பகவத்கீதையை ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்த்த முதல் ஐரோப்பியர் யார்? Question number 5. பிறக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பது யாருடைய குரோமோசோம்களால் தீர்மானிக்கப்படுகிறது? Question number 6. மாவீரன் சிவாஜியின் தலைநகரம் எது? Question number 7. பண்டைய காலத்தில் கலிங்கத்தை ஆண்டவர்களில் யார் மிகப்பெரிய அரசராக கருதப்படுகிறார்? Question number 8. பண்டைய இந்தியாவின் மிகச்சிறந்த மருத்துவராக கருதப்படும் தன்வந்திரி யாருடைய அரசவையில் ஆலோசனைகளை தந்து வந்தார்?
Question number 9. இரண்டாவது தரைன் யுத்தத்தில் பிருத்திவிராஜை தோற்கடித்தது யார்? Question number 10. Satavahana வம்சத்தின் சிறந்த அரசர் யார்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சர் கண்டுபிடிச்சிங்களா? எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்ச உங்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். Thank you, bye.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.